கட்டணமில்லா தெரப்பி மற்றும் விற்பனை மையம் சார்பாக உங்களை அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன். ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் வரும்போது எதுவும் கொண்டுட்டு வரணும்னு நான் தேவையில்லை. முதல் நாள் நீங்கள் எங்களோட தெரப்பியை எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் அடுத்து தொடரணும் அப்படின்னா, ஸோ ரெண்டாவது நாள் நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ஒரு கார்டு உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுப்போம். ஸோ இந்த கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு ஆறு நாள் காலை நேரத்தில் முதல் பேட்சில் உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த கார்டு வச்சுருக்கவங்க, மஞ்சள் நிறத்தில் கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கு முதல் ஆறு நாள் முன்னுரிமை வழங்க வழங்கப்படும். அதற்கப்புறம் டெய்லி ரெகுலராக வர்றவங்களுக்கு முதலில் வருபவருக்கு முன்னுரிமையாக கொடுத்து நம்ம டோக்கன் கொடுப்போம். டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் வெளியில் போகக்கூடாது. ஸோ பொறுமையாக உட்காந்துருந்து இந்த பயிற்சியின் போது நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டியவை அப்படிங்கிறத பற்றி, இந்த தெரப்பியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வகுப்புகள் இங்கே நடக்கும். அதை நீங்கள் பொறுமையாக இருந்து கவனிக்கணும். தெரப்பியின் போது தண்ணி நிறையா குடிக்கணும். வரும்போது ரெண்டு ஒயிட் கலர் பெட்ஷீட் கொண்டு வரணும், விரிக்கிறதுக்கு ஒன்று, போத்திக்கிறதுக்கு ஒன்று. காலுக்கு சாக்ஸ் கொண்டுட்டு வரணும். ஸோ குடிக்க தண்ணி நீங்கள் கொண்டு வரணும். இந்த லோ ஃப்ரீக்வன்சி பெல்ட் கட்டும்போது ஒரு ஈர துணி நீங்கள் கொண்டு வரணும். நீங்கள் அல்ட்ராசவுண்ட் ஃபேஷியல் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லு நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் இந்த தெரப்பியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த தெரப்பியில் வரும்போது டெய்லி இந்த கார்டை நீங்கள் கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும். மது அருந்திக்கிட்டு தெரப்பி வர்றவங்களுக்கு நாங்கள் அனுமதிக்கிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி வயசானவங்க துணை நபர் இல்லாமல் வந்தால் அப்படின்னா நாங்கள் தெரப்பிக்கு அனுமதிக்கிறது கிடையாது. ஒரு வாடிக்கையாளருக்கு ஒரு டோக்கன் மட்டும்தான். ஸோ டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் வெளியில் போக வேண்டாம். நீங்கள் பயிற்சியின் போது குடும்ப மருத்துவரோட ஆலோசனையை நீங்கள் தொடர வேண்டும். உங்களுக்கு தெரப்பிக்கு வரும்போது நீங்கள் வீட்டிலேருந்து தயாராகும் போது நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் நீங்கள் தெரப்பிக்கு நீங்கள் வரலாம். ஒரு வேளை எங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, மூச்சு திணற மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மருத்துவர்கிட்ட தான் போகணும். எமர்ஜென்சிக்கு பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டலோ மருத்துவர்களோ இங்கே கிடையாது. ஸோ இது நம்ம நோயை நம்ம நம்ம உடம்பே குணப்படுத்துறதுக்கான ஒரு அற்புத சக்தியான தெர்மல் மசாஜ், அக்குப்ரெஷர், கைரோபிராக்டிக் போன்ற பழங்கால மருத்துவ முறையை பயன்படுத்தின நவீன கருவியில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை தான், உடற்பயிற்சி மாதிரி தான். நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் தெரப்பி சென்டருக்கு தெரப்பிக்கு வரும்போது கொண்டுட்டு வர வேண்டாம். அப்படியே நீங்கள் கொண்டுட்டு வந்திருந்தா நீங்கள் உங்கள் உடைமைக்கு நீங்களே பொறுப்பு. ஸோ நிர்வாகம் பொறுப்பல்ல. நீங்கள் ஒரு பேங்க்கு போய் பணம் டெபாசிட் பண்ணணும்னா பேங்க்கு போய் டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தெரப்பிக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் உடைமைகளை நீங்களே பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த ஆறு நாள் தெரப்பி கார்டுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி முப்பது நாளுக்கான கார்டு உங்களுக்கு தருவோம். இந்த முப்பது நாள் கார்டை நீங்கள் வாங்கின அன்னையிலிருந்து தொடர்ந்து முப்பது நாள் நீங்கள் விடாமல் விடாமுயற்சியோட தெரப்பிக்கு வருவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாள்கள் எல்லாமே ஒர்க்கிங் டேஸ்ல நீங்கள் வந்துடுறதுக்கு பாருங்க. அப்படி நீங்கள் வந்திருக்கும் போது உங்கள் உடல்நிலையில நிறைய மாற்றங்கள் தெரியும். அதை உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்க நண்பர்கள் கூட உங்களை கேட்பாங்க, முன்னாடி விட முகம் பொலிவா இருக்கு, நல்லா சுறுசுறுப்பா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்க வித்தியாசத்தை பார்த்து கேட்பாங்க. அப்போ நீங்க நுகாபெஸ்ட் தெரப்பியை நீங்க அறிமுகப்படுத்தி அவங்களே இங்கே அழைச்சிட்டு வந்து அவங்களோட பேரு இந்த கார்டில் எழுதி வாங்கிக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அப்படி நீங்க மூணு பேரை அறிமுகப்படுத்தி அடுத்த மாதத்திற்கான இலவச கட்டணமில்லா கார்டை நீங்க வாங்கிக்கலாம். நன்றி.